கர்த்தருடைய ஆவியானவரின் இருதயத்தில் போட்ட வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் வசனம் 31 நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளை போல் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அவர்கள் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, எனக்கு காத்திருக்கிறவர்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அப்போ இந்த ஒரு வார்த்தையை வைத்து நாம் தியானிக்க போகிறோம். என்ன தியானிக்க போகிறோம்? எழும்ப பண்ணுவார் அல்லது எழும்புவார்கள். இந்த கடைசி காலத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், பழைய காரியத்தை வைத்துக் கொண்டு, பழைய துருத்தியை வைத்துக் கொண்டு இனி நான் உன்னை பயன்படுத்த முடியாது. மூத்த ஊழியர்கள் அடிக்கடி பிரசங்கத்திலே சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தையை கேட்டு நான் மெய் சிலிர்த்து நான் பயந்து போயிருக்கிறேன். என்ன வார்த்தை தெரியுமா? நேற்று தினத்திலே பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை வைத்து இன்றைய தினம் ஓட முடியாது. நேற்று தினம் பெற்றுக்கொண்ட கிருபைகளை வைத்து இன்றைய தினத்தில் நாம் ஓட முடியாது. வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, காலை தோறும் கர்த்தருடைய கிருபை புதியதாய் இருக்கிறது. ஐயா, நான் அன்றைக்கு அபிஷேகம் பெற்றேன் ஐயா, அன்றைக்கு எனக்கு அதிகாலையிலே ஜெபிக்கும் போது என் ஆண்டவர் கிருபையை தந்தார். அந்த கிருபையை வைத்து என் வாழ்நாள் முழுவதும் ஓடிவிடுவேன். அப்படி அல்ல எனக்கு பிரியமானவர்களே, நாம் அனுதினமும் தேவ சமூகத்திலே காத்திருந்து அனுதினமும் தேவ மகிமையில நாம் அமர்ந்திருக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு புதிய பெருத்த கிருபைகளை தருவார். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம், ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஐயா, அந்த உலகத்துல எத்தனையோ வகையான மிருகங்கள் இருக்கிறது. பறக்கிற மிருகங்கள் இருக்கிறது, தாவுகிற மிருகங்கள் இருக்கிறது, கனைக்கிற, கத்துகிற, நீந்துகிற பல பல மிருகங்கள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிற மனுஷன் அவன் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல எழும்புவான். நீங்கள் வேதத்தை வாசிக்கிற ஒரு தேவ பிள்ளையா இருப்பீர்கள் என்று சொன்னால், வேதாகமத்திலே ரெண்டு, ஒரு விலங்கை குறித்தும் ஒரு பறவையை குறித்தும் அடிக்கடி கர்த்தர் சொல்லி இருப்பார். அது என்ன தெரியுமா? ஒரு பக்கம் சிங்கத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கும், மற்றொரு பக்கம் கழுகுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறோம். ஏன் இந்த கழுகை கர்த்தர் ஒப்பிடுகிறார்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளை போல புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஏன் இந்த கழுகு? இந்த கழுகுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் கர்த்தர் எதை காண்பித்து தர விரும்புகிறார்? வேதாகமத்தில் இந்த கழுகுகளை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அப்ப நான் கர்த்தருக்காக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆசை உண்டு, நான் கர்த்தருக்காக எழும்பணும். ஊழியத்தின் அழைப்பை பெற்றுக்கொண்ட, ஊழியத்தின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு வாலிபர்களுக்கிட்டையும் ஒவ்வொரு போதக பிதாக்களுக்கிட்டையும் நான் கேட்போம் என்று சொன்னால், உங்களுக்கு என்ன ஆசை இருக்கிறது என்று கேட்போம் என்றால் அவர்கள் சொல்லுவார்கள், நான் கர்த்தருக்காக எழும்ப நான் ஆசைப்படுகிறேன், கர்த்தருக்காக இந்த உலகத்தை அசைக்க ஆசைப்படுகிறேன், பெரிய பெரிய தரிசனத்தை நான் சுமக்க ஆசைப்படுகிறேன், ராஜாக்களோடு ஆசாரிய கூட்டத்தோடு நான் திறப்பில் நிற்க ஆசைப்படுகிறேன், ஆண்டவருக்காக இந்த உலகத்தில் எந்த ஊழியர்களும் செய்யாத ஒரு மகத்துவமான காரியத்தை செய்ய ஆசைப்படுகிறேன் என்று எல்லாரும் சொல்லுவார்கள். ஏன் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கும் இருதயத்திலே அந்த ஆசை உண்டு. அப்போ கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஒரு சந்ததி எழும்பும், அது தலைமுறை தலைமுறையாய் அது கர்த்தருடைய சந்ததி என்று அழைக்கப்படும். அப்போ கடைசி காலகட்டத்தில் கர்த்தர் தம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்த ஒரு கூட்டத்தை எழும்ப பண்ண போகிறார். ஒரு தரிசனம் நிறைந்த கூட்டத்தை எழும்ப பண்ண போகிறார். ஒரு தீர்க்க தரிசன ஆவி உள்ள கூட்டத்தை எழும்ப பண்ண போகிறார். கர்த்தருக்காக பினெகாசை போல வைராக்கியமாய் ஈட்டியை உருவ குத்துகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழும்ப பண்ண போகிறார். இன்றைக்கு அநேக வாலிபர்களை பார்த்து கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். பெரிய பெரிய தரிசனத்திலே நமக்கு முன்பாக வாத பாதைகளை காண்பித்த ஊழியர்கள் மூலமாய் செய்த அற்புதங்களை விட இன்றைக்கு அநேக யவ்வன ஜனங்களை கர்த்தர் எழுப்பி அநேக ஊழியங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். ஒரு வாலிப கூட்டத்தை கர்த்தர் தனக்காக எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த கடைசி காலகட்டத்தில் தேவத்துடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு ஏக்கம் என்ன தெரியுமா? நான் ஒரு சந்ததியை நான் எழுப்ப ஆசைப்படுகிறேன், ஒரு தலைமுறையை நான் எழுப்ப ஆசைப்படுகிறேன். அவைகள் பழைய திராட்சரசத்தை போல அல்ல, அவர்கள் புதிய திராட்சரசமாய் மாறி எனக்காக வல்லமையா இந்த தேசத்தில் எழுப்பி பிரகாசிக்க வேண்டும். அவர்களை நான் மலை மேல் நாட்ட விரும்புகிறேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அப்போ நமக்கும் ஒரு ஆசை உண்டாகட்டுமே, என்னையும் கர்த்தர் எழுப்பட்டுமே, என்னையும் கர்த்தர் இந்த உலகத்திற்கு ஆசீர்வாதமாய் மாற்றட்டுமே, என்னையும் லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றட்டுமே. கர்த்தர் எல்லா மனிதனையும் பயன்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். யாரை தெரியுமா கர்த்தர் பயன்படுத்துவார்? வேத வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் கர்த்தர் உன்னை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ள அடங்கி இருக்கிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்புவார். அவருடைய பலத்த கரத்திற்குள்ள அடங்கி இருக்கிற ஒரு ஜனத்தை கொண்டு கர்த்தர் தேசத்திலே மகத்துவமான காரியத்தை செய்வார். செய்து கொண்டும் இருக்கிறார், இன்னும் செய்வார், இதற்கு மேலேயும் செய்வார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அல்லேலூயா. அப்ப ஏன் கழுகை குறித்து கர்த்தர் சொல்லி இருக்கிறார்? அப்ப நான் எழும்பணும்னா எனக்கு முதலாவது நீ என்ன பண்ணணும் என்று சொன்னால், என்னோடு கூட வேத புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். முதலாவது ஒரு மனிதனை கர்த்தர் எழும்ப பண்ண வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் சேனைகளின் கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறார்? யோபுவின் புஸ்தகம் 39வது அதிகாரம் 28வது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். யோபு 39:28 நான் வாசிக்கிறேன், நீங்கள் வார்த்தைகளை தெளிவாய் கவனமாய் கேளுங்கள். அது கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். எது? கழுகு. அது கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். அல்லேலூயா. இந்த வேதாகமத்துல இந்த கழுகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், இந்த கழுகு எங்க தங்கி எங்கே வாசம் பண்ணுமா? அது கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும். எப்படியா? கண்மலை, சிகரம், அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணுமா. அல்லேலூயா. நம்மளையும் தம்பி தங்கச்சி, அம்மா அப்பா, தாயே தகப்பனே, உங்களையும் என்னையும் கர்த்தர் தேசத்திலே வல்லமையாய் எழும்ப பண்ண வேண்டும் என்று சொன்னால் யூடியூப்ல பாட்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. யூடியூப்ல பல காரியங்களை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஒரு கூட்டம் எப்படியாவது முன்னே வரணும், எப்படியாவது பிரபலமாகணும், எப்படியாவது தேசத்துல எப்படியாவது தன்னை தெரியப்படுத்தணும் என்று சொல்லி ஒரு சில கள்ளர்களை பார்த்து ஏமாந்து தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள ஒரு பாடலுக்கு 4 லட்சம் 5 லட்சம் என்று செலவு பண்றாங்க. ஈஸி. தேவன் நம்மளை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், தேவன் என்னை தேசத்திலே மகிமையாய் வெளிப்பட முடியும் என்று சொன்னால், ஆவியானவர் சொல்லுகிறார், முதலாவது தேவ சமூகத்தில் நீ தங்கியிரு, உன்னை நான் எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். கைகளை தட்டி கர்த்தருடைய ஆவியானவருக்கு நம் நன்றிகளை செலுத்துவோம். அல்லேலூயா. என் சமூகத்தில் நீ தங்கியிரு, என் சமூகத்தில் நீ தங்கியிரு, என் சமூகத்தில் வந்துட்டு வந்துட்டு போகாத. காலையில 1 மணி நேரம் நான் வந்தேன், மதியம் 1 மணி நேரம் வந்தேன், நைட்டு 1 மணி நேரம் வந்தேன், வந்துட்டு வந்துட்டு போகாத. என் சமூகத்தில் தங்கியிரு, என் சமூகத்தில் நீ வாழ கற்றுக்கொள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இந்த சாயங்கால நேரத்தில் தேவ ஜனத்தை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் ஆலோசனைகளை சொல்லுகிறார். அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த கழுகு கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் அரணான பட்டணத்திலும் தங்கி வாசம் பண்ணும். எனக்கு அருமையானவர்களே, வேதாகமத்திலே கழுகு கண்மலையில் தங்கும். இதே வேதாகமம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் கண்மலையாகிய கிறிஸ்து.
அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் கன்மலையாகிய கிறிஸ்து, எந்த ஒரு தேவ பிள்ளை கன்மலையாகிய கிறிஸ்துவின் பாதத்திலே தங்கி இருக்க அரணான ஸ்தலத்திலே அது வாசம் பண்ண கற்றுக்கொள்கிறதோ, அந்த தேவ ஜனத்தை கர்த்தர் தேசத்திலே எழும்ப பண்ணுவார். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஏன் என்று கேட்டால் அவன் தங்கி இருக்கிற இடம் அரணான இடமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த கடைசி காலகட்டத்திலே உங்களை கர்த்தர் எழுப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். நம்மளை தேசத்திலே கர்த்தர் வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். ஐயா, உலகத்திற்கும் உலகத்தின் ஒத்த வேஷத்தை தரித்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்திற்கு இன்னைக்கு பெயரும் புகழும் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தெய்வத்துடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு அருமையான வாலிபனே, உன்னை எழுப்ப வேண்டும் என்று நான் பிதாவின் ஆதீனத்திலே திட்டத்தை வைத்திருக்கிறேன். உன்னை இந்த கடைசி காலகட்டத்திலே தேசத்தில் தெரியப்பட வேண்டும் என்று உனக்கு நான் திட்டம் வைத்திருக்கிறேன். நான் உன்னை எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நீ முதலாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். என்ன காரியத்தை செய்ய வேண்டும்? நான் யாரை எழும்ப பண்ணுவேன்? எனக்கு காத்திருக்கிறவர்களை நான் எழும்ப பண்ணுவேன். என் தேவ சமூகத்தில் வந்து என்னுடைய மகிமைக்காக காத்திருக்கிறவர்களை நான் எழும்ப பண்ணுவேன். என்னுடைய சமூகத்தில் வந்து தேசத்திற்காக சிறப்பில் நிற்கிறவனை நான் எழும்ப பண்ணுவேன். என்னுடைய சமூகத்தில் வந்து வேதத்தை தியானிக்கிறவனை நான் எழும்ப பண்ணுவேன். ராத்திரி அதிகாலையிலே எழும்பி ராத்திரி நேரத்திலே கண் முழித்து என்னுடைய சமூகத்திலே தங்கி இருக்கிறவனை நான் எழும்ப பண்ணுவேன். நான் ஒரு மனிதனை எழும்ப பண்ணினால் அவன் ஓடினாலும் இளைப்படைய மாட்டான், அவன் நடந்தாலும் சோர்வடைய மாட்டான். அந்த மோசே, அந்த ஸ்தோத்திரம், அந்த எலியா, அந்த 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 செடியின் சூறை செடி கீழே படுத்து தூங்கி கொண்டிருக்கிறான். தேவ சமூகத்திலிருந்து வந்த அப்பம் 40 நாட்கள் அவனை நடக்க பண்ணிச்சு. ஆம், எனக்கு அருமையான தேவ பிள்ளையை கர்த்தர் உன்னை எழும்பி நடக்க பண்ணுவார் என்று சொன்னார். உனக்கு சோர்வுகளை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நீ பலவீனப்பட்டு போக மாட்டாய். கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர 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 சேனைகளில் கர்த்தர் நம்மை எழுப்புவார். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் எழுப்புவேன் என் மகளே, உன்னை நான் எழுப்புவேன். நான் உன்னை எழுப்புவதை ஒருவனும் தடுக்க முடியாது. அறுப்பு மிகுதியாக இருக்கிறது, ஆட்களோ கொஞ்சமா இருக்கிறது. ஆனா இந்த காலகட்டத்தில் ஆவியானவர் சொல்லுகிறார், அறுப்பு மிகுதி, ஆட்களும் மிகுதி, வேலை பார்க்கிறவன் கொஞ்சம். ஊழியத்திற்கு குறை இல்லை, ஊழியக்காரர்களுக்கு குறை இல்லை, திருச்சபைகளுக்கு குறை இல்லை, கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு குறைவில்லை. ஆனால் களத்திலே களப்பணி ஆற்றுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். அதனால உன்னை நம்பி நான் உன்னை எழுப்ப விரும்புகிறேன். உன் பலவீனத்தை குறித்து ஒருபோதும் உன்னை குற்றம் சாட்டுகிற தேவன் அவர் அல்ல. நீ கர்த்தருடைய சமூகத்திற்கு வரும்போது உன்னை அறியாமல் உன் பலவீனங்கள் உன்னை விட்டு விலகி போகும், உன் பாவங்களும் உன்னை விட்டு விலகி போகும்.
நீ என் சமூகத்திலே முதலாவது தங்கியிரு. ஐயா, அன்றைக்கு சவுலை கர்த்தர் சந்தித்து அவனை பவுலாய் மாற்றினாலும் 3 நாட்கள் அவன் குருடனாய் இருந்தான். 3 நாட்களும் அவன் ஜெபிப்பதை அவன் விடவே இல்லை. இன்னைக்கு ஏன் நீங்க ஜெபிக்க மாட்டீர்கள் என்று கேட்டால், பிரதர் என் சரீரத்தில் பிரச்சனை. ஆண்டவர் சொல்கிறார், சவுலை பவுலாய் மாற்றின வல்லமையா பயன்படுத்த காரணம் என்ன தெரியுமா? அதுவரைக்கும் தேவனிடத்தில் ஜெபிக்காதவன் ஒரே ஒரு தொடுதல், கண் குருடனாய் 3 நாட்களும் ஜெபிக்கிறான். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சித்தமாய் இருக்கிறேன். தேவ சமூகத்தில் தங்கி இருக்கிறவனை கர்த்தர் எழுப்புவார். இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம், பிரதர் தேவ சமூகத்தினால போய் தனியா ஜெபிக்க முடியல, தேவ சமூகத்தினால காத்திருக்க முடியல. ஏன்? நான் ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே இன்னும் உம்முடைய சமூகத்தில் என்ன பண்ணணும்? ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசித்தால் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தன்னுடைய தனக்கு உண்டான யாவரையும் அக்கறைப்படுத்தினான். யாவையும் அக்கறைப்படுத்தினான். அல்லேலூயா. இன்னொரு முறை வாசிக்கிறேன். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் யாக்கோபு அக்கறைப்படுத்தினான். தேவ சமூகத்திற்கு நம்ம வரும்போது நமக்கு உண்டான எல்லாத்தையும் அக்கறைப்படுத்திட்டு தான் வரணும், தனிமையா வரணும். இன்னைக்கு தேவ சமூகத்திற்கு போகும்போது பைபிள் இருக்கோ இல்லையோ, ஒரு மொபைல் போனையும் ஹெட்செட்டையும் கொண்டு போயிருந்தோம். கர்த்தர் எப்படி பேசுவார்? கர்த்தர் எப்படி இடைபடுவார்? தேவ சமூகத்தில் எப்படி நாம் தங்கி இருக்க முடியும்? தேவ சமூகத்தில் எப்படி நாம் உறவாட முடியும்? மொபைல் போனையும் நான் கொண்டு போவேன், மொபைல் போன்ல பாட்டு கேட்டுட்டே நான் ஆராதிப்பேன். கெட்ட பழக்கத்தை பழகாதீர்கள், தவறான பழக்கத்தை பழகாதீர்கள். நம் கர்த்தரை ஆராதிக்கும்படி கர்த்தர் சுயமாய் நாவு தந்திருக்கிறார். சத்தத்தை தொனிக்கப்பட தொண்டையை தந்திருக்கிறார். எல்லாமும் நான் பண்ணுவேன், பைபிளையும் எடுப்பேன், மொபைலையும் நான் எடுப்பேன், போவேன்னு சொன்னா கர்த்தர் நம்ம கூட பேச முடியாது பிரதர், நம்ம கூட பேச முடியாது. வேதாகமத்திலே முதல் முதல் கர்த்தர் கூட போராடின மனுஷன் அவன் சொல்றான், நான் கர்த்தரை தொட்டுட்டேன்னு சொல்றான், கர்த்தரை பார்த்துட்டேங்கிறான் யாக்கோபு. யாக்கோபுடைய தனி ஜெபம் வல்லமையாய் மாற காரணம் என்ன தெரியுமா? 32:23 சொல்லுது, யாக்கோபு தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். கர்த்தர் சொல்லுகிறார், நீ அக்கறைப்படுத்தினா உன் கூட பேச ஆயத்தமாயிருக்கிறேன். அக்கறைப்படுத்த வேண்டியது அக்கறைப்படுத்துங்க. தேவ சமூகத்திற்கு வந்து பிள்ளைகளை அக்கறைப்படுத்துங்க. சமையல் வேலைகளை அக்கறைப்படுத்துங்க. காலேஜ் படிப்புகளை அக்கறைப்படுத்துங்க. ஊழியக்காரனே, ஊழியம் என்கிற அந்த கோட்டை இறக்கி வச்சுட்டு பிச்சைக்காரனை போல, ஒன்றுமில்லாதவனை போல தேவ சமூகத்திற்கு புறப்பட்டு போங்க.
கர்த்தர் நம்ம கூட பேச ஆயத்தம், கர்த்தர் நம்மளை எழுப்ப ஆயத்தம், தேவன் நம்மளை உயர்த்த ஆயத்தம் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். அக்கறைப்படுத்து, அக்கறைப்படுத்து. இந்த கழுகு உயரமான ஸ்தலத்திலும் அரணான இடத்திலும் சிகரத்திலும் வாசம் பண்ணும், தங்கி இருக்கும். தேவ சமூகத்துல தங்கி இருக்க பழகுங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? உங்களால ஜெபிக்க முடியுதோ இல்லையோ, மொபைல் போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு எங்கேயோ போட்டு சும்மாவாவது தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்துருங்க. சும்மாவாவது போய் உட்காருங்க. ஜெபிக்க முடியல ஜெபிக்க முடியல படுத்து கிடந்தா ஜெபிக்க முடியாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த பொல்லாத பிசாசு உபவாச ஜெபத்துக்கு நம்மளை போக வைப்பான். பெரிய பெரிய கன்வென்ஷன் கூட்டத்துக்கு நம்மளை போக வைப்பான். 21 நாள் உபவாச ஜெபத்துக்கு, 40 நாள் உபவாச ஜெபத்துக்கு, அதிகாலை சர்ச்சில் உபவாச ஜெபத்துக்கு போக வைப்பான். எல்லா ஜெபத்திற்கும் பிசாசு போக வைப்பான் சிஸ்டர். கேம்ப், எல்லா கேம்புக்கும் பிசாசு போக வைப்பான். ஆனா பிசாசு எங்க தெரியுமா நம்மளை அனுமதிக்க மாட்டான்? தனி ஜெபத்துக்கு மட்டும் நம்மளை அனுமதிக்க மாட்டான். நீ எங்கனாலும் போ, தனியா மட்டும் நீ உட்காரக்கூடாது தேவ சமூகத்துல. ஒரு ஊழியக்காரனுடைய பலன் தனி ஜெபம், முழங்கால் ஜெபம். ஒரு வாலிபன் பரிசுத்தமா வாழணுமா? தனி ஜெபத்துல நின்னா பரிசுத்தமா வாழ முடியுங்க. அவன் சத்துருவை அவன் ஜெயிக்க முடியுங்க. அந்த ஆபாசத்தை அவனால் ஜெயிக்க முடியுங்க. ஜெயிக்க வைப்பாருங்க எங்க அப்பா. உங்கள்கிட்ட சொல்லிட்டு உன் பாவத்தை எடுத்து போட மாட்டார். நீ தேவ சமூகத்துல அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க ஒன்னு அறியாமல் இந்த பாவ எண்ணங்கள் விலகி போயிடும். எங்க போது, எப்படி போது, யார் ஜபித்தான் தெரியாது. உங்களை அறியாமலே உங்களை பலவீனப்படுத்தின, உங்களை அடிமைப்படுத்தின அந்த சபிக்கப்பட்ட வல்லமைகள், அந்த சபிக்கப்பட்ட பாவத்தின் எண்ணங்கள் எப்படி போகும் எப்படி போகும் யாருக்கும் தெரியாது. புறப்பட வேண்டிய நேரத்தில் அனுமதி இல்லாமல் புறப்பட்டு போயிடும். என் சமூகத்துக்கு தங்கி இரு, உன்னை எழும்ப பண்ணுவேன், உன்னை எழுப்புவேன். உன்னை எழுப்ப வேற யாரை நான் எழுப்ப முடியும்? உன்னை எழுப்ப ஆசை வைத்திருக்கிறேன். என் மகளே, உன்னை எழுப்பின திட்டத்தை வைத்திருக்கிறேன். மகளே, நீ என் சமூகத்தில் தங்கி இருக்கவா. ஜெபிக்க முடியுதோ முடியலையோ வந்து உட்கார்ந்துருங்க. உங்களால ஆண்டவர்கிட்ட பேச முடியுது, சும்மா வந்து அட்டண்டன்ஸ் போட்டுருங்க, பாஸ் மார்க்காவது வாங்கிடலாம். என்னால அங்க போய் ஜெபிக்க முடியல, அங்க போய் ஜெபம் பண்ண ஏதோ வருது, அங்க போய் ஜெபம் பண்ண யாரு இல்ல. ஆண்டவர் சொல்ற நீ வா. எப்படி தெரியுமா வரணும்? வேதத்தையும் டைரியும் தண்ணியும் மட்டும் எடுத்துட்டு வா, போனை கொண்டு வராத. எத்தனை நாள் தனி ஜெபம் பண்ணி கிழிச்சிடலான்னு போய் உட்கார்ந்துருக்க. மொபைல் ஒரு மெசேஜ் தானே எல்லாத்தையும் மாத்திருது. மொபைல பாக்குற ஒரு ரீல்ஸ் எல்லாத்தையும் முற்று மறந்துடுறோம். இல்லனா மொபைல்ல வச்சா நான் வந்து அப்படியே வேதத்தை உட்கார்ந்து நான் தியானிப்பேன். இந்த வேதத்தை தியானிக்க முடியாதா? இதுல தியானிக்க போறீங்க.
தேவ சமூகத்திற்கு யாக்கோபு வரும்போது தான் பொண்டாட்டி, தான் பிள்ளை, தான் ஆடு, தான் மாடு, ஒட்டகம், வெள்ளாடு, செம்மறி ஆடு, கோழிகள், பறவைகள் எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினான். தேவ சமூகத்துல வெறுமையாய் வந்து நிற்கிறான். வெறுமையான பாத்திரமாய் கடந்து வாருங்கள். அவர் பேச ஆயத்தம், உங்களை எழுப்ப ஆயத்தம், உங்களை விடுவிக்க அவர் ஆயத்தம். Are you ready? தேவ சமூகத்தை கடந்து வாங்க. இயேசுவே தனி ஜெபம் பண்ணா நமக்கு எங்கெங்க போச்சு? 33.5 வருஷம் தனி ஜெபத்துல தகப்பன் குறையவே இல்லை. எக்ஸாம்பிள், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார், ஒரு உள்ள தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஏன் எனக்கு முடியல, நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன், நான் இப்ப ஜெபிக்கட்டுமா? ஆண்டவரே, இவங்க பிஸியாக்கிறமே, வேலை இருந்தா வேலையெல்லாம் இவங்களை விட்டு எடுத்து போட்டுருங்கன்னு நான் ஜெபிக்கிறேன். நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன் ஆண்டவரே, இந்த கவர்மெண்ட் வேலையை விட்டு வெளியே கொண்டு வந்து நான் ஜெபிக்கிறேன். அப்ப நான் தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அந்த கழுகு கண்மலையிலும் கண்மலை சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம். நமக்கு கண்மலை யாரு? இயேசு. கண்மலையின் சிகரம் யாரு? சிலுவைநாதராகிய அந்த இயேசு. அரணான ஸ்தலம் எது? தேவ சமூகம் தான் ஒரு தேவ பிள்ளைக்கு அரணான ஸ்தலம். இன்றைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, நான் உன்னை கடைசி காலமாகி இந்த காலத்திலே உன்னை நான் வல்லமை உள்ள பாத்திரமா, உன்னை அதிகாரம் உள்ள பாத்திரமா நான் எழுப்ப போகிறேன். நான் உன்னை எடுத்து பயன்படுத்த போகிறேன். நான் உன்னை எழும்ப வேண்டும் என்று சொன்னால் இந்த கழுகு கண்மலையிலும் கண்மலையின் சிகரத்திலும் உயரமான அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணுவது போல உன் தகப்பனாகிய உனக்கு கண்மலையாக இருக்கிற என்னுடைய சமூகத்தில் தங்கி வாசம் பண்ணி பலனடை. உன்னை நான் எழும்ப பண்ணுவேன், உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களை நான் கடந்து வர பண்ணுவேன். இந்த ஜனத்திற்கு முன்பாக உன்னை வெண்கல பட்டயமாய் நான் மாற்றுவேன். சேனைகளின் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். Hallelujah. Are you ready for prayer? சேர்ந்து பிரேயர் பண்ணுவோமா? ஆண்டவரே, என்ன நீர் எழுப்ப போகிறீர் என்று இன்னைக்கு ஊழியன் மூலமாய் பேசினீர். என் குடும்பத்தை எழுப்ப போகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். கழுகை குறித்து கழுகுகளைப் போல என்று சொன்னீர். கழுகுவின் சுபாவம் அரணான கண்மலையாகிய கண்மலையின் சிகரத்திலே தங்கி வாசம் பண்ணுவதை போல எங்களுக்கு கண்மலை நீங்க தான். உங்க சமூகத்தை நாங்க தங்கி வாசம் பண்ணும் போது சத்துருக்களுக்கு எங்களுக்கு இடமில்லை.
எங்களை யாருமே பின்னிட்டு இழுக்க முடியாது. ஜெபிப்போமா? கண்களை மூடி, நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மகிமை நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வாலிப நிகழ்ச்சியில தெய்வத்துடைய கரம் வந்து அமரட்டும். இந்த வாலிப நிகழ்ச்சியில கர்த்தருடைய மகிமைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிற மகிமையான தெய்வத்துடைய திரித்துவம் உள்ள அந்த மகிமையுள்ள மாறாத வல்லமையில் உள்ள மாசற்ற அந்த மகிமைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் என்ற வார்த்தையின்படி இந்த கழுகை குறித்து நாங்கள் தியானித்தோம். கழுகை குறித்து உம்முடைய வேதம் சொல்லுகிறது, அது உயரமான கன்மலையிலும் கன்மலையின் சிகரத்திலும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அது தரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணுமாம். நாங்களும் கன்மலையாகி உம்முடைய சமூகத்திலே உம்முடைய தேவ மகிமையிலே நாங்கள் தனித்து நாங்கள் கண்ணீரோடு நாங்கள் புலம்பி நாங்கள் எங்களை பலப்படுத்தி கொள்ளும் பொழுது கர்த்தர் எங்களை எழுப்புவீர் என்று எனக்கு சொன்னீர். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களை எல்லாரும் சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். மாம்சம் பலவீனம் உள்ளதா இருக்கிறது சுவாமி. இந்த மாம்சத்தை பலப்படுத்தும்படியாக இறங்கி வருவீராக, எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை அதிகாலை நேரம் தட்டி எழுப்புவீராக, இரவு நேரம் எங்களை ஜெபிக்க வைப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தை உணர விடாபடிக்கு, உம்முடைய மகிமையிலே களி கூற விடாதபடிக்கு, எங்களுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய் போராடுகிற தேவ சமூகத்தை விட்டு எங்களை பிஸியாய் மாற்றுகிற எல்லா சபிக்கப்பட்ட வல்லமைகளையும் ராபாலா யாக்கா தூசரா கபந்தலா யாம்டாரியா கதூசயா ரம்தலியா பிராட்ரா கிராட்டலிசப்ரே டோல்ஃபயா கதூசயே லாப்ரே பரமேஸ்வர் கலாசயா பகதூசயா எல்லா வல்லமைகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலும் பரிசுத்த ஆவியின் பலத்தை கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா வல்லமைகளும் அழிக்கப்படுவதாக. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய தொழில்களை ஆசீர்வதிப்பீராக. வாலிப தம்பி தங்கச்சிமார்களுடைய படிப்புகளை ஆசீர்வதிப்பீராக. அவங்களுடைய பள்ளிக்கூடங்களை, பள்ளிக்கூட காரியங்களை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை போகும்போதும் வரும்போதும் ஆவியானவருடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. செட்டைகளின் கீழ் அடைக்கலம் உண்டாகட்டும் என்று நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். உங்க பிள்ளைகளை பலப்படுத்தி எழுப்புங்க. தேசத்தில் ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். யாக்கோபு தனக்குண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். அக்கறைப்படுங்கள், இக்கரையாய் தேவ சமூகத்தில் வாருங்கள். மறுமையிலே அந்த மறுக்கரையிலே கர்த்தர் நம்மளை சேர்ப்பார். இந்த தேசத்திலே ஆசீர்வாதமான பாத்திரமாய் உங்களை எழுப்புவார். God bless you. அடுத்த வாரம் உங்களை நாங்கள் சந்திக்கிற வரைக்கும் கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய இரக்கமும் உங்களோடும் ஜாஷ்வா டிவினோடும் இதை பார்க்கிற எல்லாரோடையும் அடியேனோடையும் கர்த்தருடைய கிருபை இருப்பதாக. ஆமென், ஆமென்.